வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் மார்ச் மாத பலன்களை பார்க்க போகின்றோம். நீங்கள் வழக்கம் போல உங்கள் சொந்த ராசிக்கு பார்ப்பது போல உங்கள் சொந்த லக்னத்திற்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்லுகின்ற பலன்கள் உங்களுக்கு சரியாக வரும் என்பதை கட்டாயம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். கன்னி ராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். அவருடன் விரையாதிபதியான சூரிய பகவானும் சேர்க்கை. ஆனால் புதனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஐந்திலே இருப்பதினால் மறைவு தோஷம் பெருமளவுக்கு பாதிக்காது. இருந்தாலும் ராசிநாதன் ஆறிலே இருப்பதும் விரையாதிபதி உடன் இருப்பதும் சற்று பலவீனம்தான். அதனால் உங்களுடைய முயற்சிகளெல்லாம் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எவ்வளவுதான் பாடுபட்டாலும் வரவுக்கு மேல் செலவாகும். நீங்கள் ஒரு காலத்துக்குள் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது இருமடங்காக ஆகக்கூடிய விஷயம்தான். ஆறிலே ராசிநாதன் மறைவதும் உடன் பன்னெண்டு கூடிய விரையாதிபதி சேர்வதனுடைய அதனுடைய அர்த்தம். ஆயிரம் தான் இருந்தாலும் வீடு கொடுத்த சனி பகவான் ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினால் கடைசியில் நீங்கள் வெல்வீர்கள். ஆனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் ஒரு சில இடங்களிலே விமர்சனத்துக்கு ஆளாகும். காரியம் முடிக்கவில்லை என்று ஒரு சில கெட்ட பேரும் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த இடத்து எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கடினமான முயற்சி செய்துதான் வெற்றி பெற வேண்டும். சனி பகவானுடைய அனுகிரகத்தினால் கடைசியில் நீங்கள் வெல்லலாம் என்பதுதான் ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு சில விமர்சனங்களுக்கு ஆளாகலாம். அதற்காக நீங்கள் அந்த விமர்சனங்களுக்கு கண்டு நீங்கள் மனம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் முயற்சிகள் நீங்கள் கடுமையான முயற்சித்தால் வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்பது ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. பதினாலாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி ஏழுக்கு சென்று விடுவதனால் ராசிநாதனுடைய அனுகிரகத்தினால் கடுமையான முயற்சிக்கு பிறகு வெற்றி உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் எட்டிலே மறைந்தாலும் அவர் நேரடியாக இரண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் இரண்டாம் வீட்டு அதிபதியை குரு பகவான் பார்ப்பை பார்வை செய்வதனால் இரண்டாம் வீட்டு அதிபதியை, அதாவது இந்த பாவாதிபதியை பாவக்காரகனான குரு பகவான் பார்வை செய்வதால் உங்களுடைய இரண்டு கூடியவர் எட்டிலே மறைந்திருந்தாலும் அது மறைவு தோஷம் ஆகாது. தான் வீட்டை தானே பார்ப்பதினால் இரண்டாம் வீடு எல்லா வகையிலும் பலம் பெறுகிறது. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி, எதிர்பாராத அதிர்ஷ்டம். காரணம், அவர் ரெண்டு ஒன்பது கூடியவராகி எட்டிலே மறைந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்திலிருந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் மிக பெரிய புதையலாகும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தனயோகம், சந்தோஷம், நண்பர்களால் ஆதரவு, வேலை வேலைக்கு உண்ணும் உணவு, விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வது, மகிழ்ச்சி, பரிபூர்ணமான வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதில் கூடுதல் விசேஷம் என்றால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் கிடைக்கும், நண்பர்களுடைய முழு ஆதரவும் கிடைக்கும், கணவன் மனைவியால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் அவர்கள் மூலமாக ஒரு சில பிரயாணங்களும் உண்டாகும். அதன் மூலமாக மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கையோ ஆடை ஆபரணங்களோ பலவிதமான பொருள்கள் நீங்கள் குடும்பத்திற்காக வாங்கி குவிப்பீர்கள். அதனால் கடனும் ஏற்படும். அந்த கடன் சுப கடனாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் வீட்டு அதிபதி ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கட்டாயம் தரும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நாளிலே இருக்கின்ற செவ்வாய் பகவான் ஐந்திலே சென்று நாலாம் பார்வையாக இரண்டாம் வீட்டு அதிபதியை பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் போட்டியோ போராமையோ கந்திருஷ்டியோ இருக்கும். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களோ உங்களுடைய வெற்றிகளோ வெளி மனிதர்கள் பகிர்ந்து கொண்டால் ஆனால் தேவையில்லாமல் அவர்கள் மூலமாக மறைமுக மறைமுகமாக உங்களுக்கு கந்திருஷ்டி தான் ஏற்படும். தேவையில்லாமல் உங்களுடைய உங்களுடைய வெற்றியோ வெற்றிகளையோ உங்களுடைய குடும்பத்தில் நடக்கின்ற சந்தோஷமான நிகழ்ச்சிகளையோ மற்றவர்களிடத்தில் நம்ப நம்பகத்தன்மை அற்றவர்களிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொண்டால் அவர்கள் மனதுக்குள் கட்டாயம் பொறுமாவர்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வெளியில் பேசாமல் இருப்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும். ஐந்திலே இருந்து இரண்டாம் வீட்டு அதிபதி பார்க்கக்கூடிய பலன் அதுதான். ராசிக்கு மூணு கூடையவர். அவர் ஆரம்பத்திலே நாளிலே இருக்கிறார், பிறகு ஐந்திலே சென்று உச்சமடைகின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதி நாளிலே சென்று செல்வது என்பது ஒரு வகையில் நன்மைதான். உங்களுடைய தைரியம் பிரகாசிக்கும். இளைய சகோதரர்கள் மூலமாக பரிபூர்ணமான அவருடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசும். அவர்கள் அவர்களால் உங்களுக்கு முழு ஆதரவு உண்டு. அவர்களால் சுப வைரியம் உண்டு. நண்பர்களால் பரிபூர்ண ஒத்துழைப்பும் பயணங்களும் உண்டு. உடல் வலிமை உண்டு. தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்கள் இருப்பவர்கள் மிக பெரிய அளவில் பிரகாசிக்கலாம். ஒரு சிலருக்கு உள்ளூர் பயணங்களோ வெளிநாட்டு பயணங்களோ கூடி வரும். தாயார் வகையிலும் இளைய சகோதரர் மூலமாகவும் பரிபூர்ண ஆதரவும் சுபவீரியங்களும் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுடைய தைரியத்தால் எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த மூன்று கூடியவர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமாகின்ற காரணத்தினால் சகல விதத்திலும் உங்களுக்கு துணிவே துணை என்ற மூல மந்திரத்தின் மூலமாக சகல விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியடைந்து அதனால் உங்களுடைய பயணங்கள் அத்தனையும் அர்த்தமுள்ளதாகவும் வெற்றியடையதாகவும் அமையும் என்பதே மூன்றாம் வீட்டு அதிபதி அஞ்சிலே உச்ச உச்சமடையக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் நாளிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதி நாளிலே ஆட்சி பெற்றிருப்பது மிக மிக மகத்தான நல்ல பலன். உடன் மூன்று கூடிய செவ்வாயும் சேர்ந்திருக்கின்றார் இருக்கின்றார். நாலாம் வீட்டை பொறுத்தவரை அந்த செவ்வாய் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் என்ற காரணத்தினால் அது உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் மூணு எட்டு கூடிய பலன்களை பெரும்பாலும் தராது. காரணம், நாலாம் வீட்டிற்கு அவர் ஐந்து கூடியவராகி நாளிலே ஆட்சி பெற்ற குருவுடன் சேர்ந்திருப்பதினால் நாலாம் வீட்டு பலன் நிச்சயமாக எல்லா வகையிலும் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் அபாரமாக தேர்ச்சி பெறுவார்கள். உங்களுடைய உடல் நலமும் மனநலமும் அற்புதமாக இருக்கும். தாய்க்கு உடல் நலமும் மனநலமும் மிக அற்புதமாக இருக்கும். பணிபுரிகளாக இருந்தாலும் தொழிலதிபர்களாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அபாரமான வளர்ச்சியும் இருக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கு பதவியை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மிக பெரிய பதவி கிடைக்கும். வீடு மாற்றமும் பதவி மாற்றமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். வீடு மாற்றத்தால் குறிப்பாக புதிய வீடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இவ்வளவு நாள் வாடகை வீட்டிலே இருப்பவர்களுக்கு புதிய சொந்தமாக குடியிருப்புகளில் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அப்படிப்பட்ட பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் நாளில் ஆட்சி பெற்றிருக்கின்ற குரு பகவான் கூடுதலாக தருவார். வீடு, வண்டி, வாசல், வாகனம் மூலமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அதன் மூலமாக கடன் வரலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், செவ்வாய் எட்டுக்கும் உடையவர் ஆகின்ற காரணத்தினால் கடனும் வரும். அந்த கடன் நீங்கள் சுப கடனாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா அமையும். சொந்தமாக இவ்வளவு நாள் வீடு சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்கு புதிதாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள் ஏற்படலாம். தந்தையாலும் தாயாலும் தாயாருடைய வர்க்கத்தினாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் அவர்கள் மூலமாக பட்டமோ பதவியோ அல்லது ஒரு சில சொத்துக்களோ பொன் பொருட்களோ வருவதற்கு கூடுதலான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே நாலாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பது எல்லா வகையிலும் சிறப்பு தான். ஆனால் அவர் வாங்கியிருக்கின்ற சாரணம் பன்னெண்டு கூடிய சாரம். அது மட்டுமல்லாமல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நாளிலே இருக்கின்ற செவ்வாய் பகவான் ஐந்திலே சென்று உச்சமடைவார். ஐந்திலே சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது ஏதோ ஒரு வகையில் உங்களை மனதை சங்கடப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கலாம். அது பிள்ளைகள் வகையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஆசைகள், கனவுகள், திட்டங்கள் அதிலே முட்டுக்கட்டை விழலாம். இதெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கும். ஆரம்பத்திலே உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள் அத்தனையும் நிறைவேறும். இருந்தாலும் சுப விரயங்களோ வீண் விரைய செலவுகளோ உங்களுக்கு கட்டாயம் ஏதோ ஒரு வகையிலே வரும். அதற்கு காரணம் சனி பகவான் ஐந்திலே ஆட்சி பெற்று இருந்தாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் சூரிய சாரம். அவர் பன்னெண்டு கூடிய சாரமாகி அந்த சூரியன் ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் வீண் விரைய செலவுகளோ சுப விரைய செலவுகளோ உங்களுக்கு வரும். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சகோதர வகையிலையோ அல்லது பிள்ளைகள் வகையிலையோ அல்லது மனைவி வகையிலையோ கணவன் வகையிலையோ ஏதோ ஒரு சங்கடங்களோ ஒரு மனக்கசப்புகளோ வரலாம். அப்படிப்பட்ட மனக்கசப்புகள் எந்த விதத்தில் வந்தாலும் அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ஐந்திலே ஐந்திலே சனியும் செவ்வாயும் சேர்ந்துள்ள பலன்களாகும். அது மட்டுமல்லாமல் அவர் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் வீண் விரைய செலவுகள் ஏதோ ஒரு வகையில் உங்களை வரும் என்பது ஐந்தாம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக எச்சரிக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் அவரே சனி பகவானே ஆகின்றார். அங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியும் இருக்கின்ற காரணத்தினால் போட்டிகளோ போராமைகளோ உங்கள் பெருமளவு பாதிக்காது. இருந்தாலும் தேவையற்ற கடன்களோ தேவையற்ற வம்பு வழக்குகளோ உங்களை துரத்தும். எதையும் நீங்கள் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசனை செய்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். தேவையில்லாமல் பிரச்சனை எந்த காரணத்தை கொண்டும் தலையிடக்கூடாது. குறிப்பாக கடன் வாங்குவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கடன் வாங்கினால் இந்த இது மாதிரி கிரக சூழ்நிலைகள் கடன் வாங்கினால் அது பெரிய தீர்க்க முடியாத கடனாக இருக்கும் என்பது கிரக நிலைகள் எச்சரிக்கிறது. தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் கடன் வாங்கலாம், இல்லைனா கடன் பக்கம் நீங்கள் தலையை காட்டக்கூடாது என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் நமக்கு தெரிவிக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடையவர் அவர் குருவாகின்றார். ஏழாம் வீட்டிலிருந்து பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் எட்டிலே இருக்கின்ற சுக்கிர பகவானை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலும் மிக அற்புதமான பலன். ஏதோ ஒரு வகையில் குருவும் சுக்கிரனும் சம்பந்தப்படுகின்றார்கள். அதனால் திருமணமாகாத இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் முயற்சி செய்தால் கட்டாயம் ஒரு கடின முயற்சிக்கு பிறகு கட்டாயம் திருமண முயற்சி வெற்றி அடையும். கணவன் மனைவி வகையில் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஏழு குடையவர் தனக்கு பத்தியை ஆட்சி பெற்று இருந்தாலும் ஏழாம் வீட்டை ஏழிலே பதினாலாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி சூரியன் அங்கு செல்வதும் பன்னெண்டாம் ஏழாம் வீட்டிற்கு விரையாதிபதியான சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதும் கட்டாயம் கணவன் மனைக்குள்ளோ அல்லது நண்பர்களுக்குள்ளோ நீங்கள் அநேகமாக கட்டாயம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சின்ன சிறிய விஷயமே பெரிய விஷயமாக பூதகரமாக வெடித்துவிடும். நண்பர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் கணவன் மனைக்குள் பிரச்சனைகள் வருவதற்கும் தேவையில்லாமல் வம்பு வழக்குகள் சர்ச்சைகள் வருவதற்கும் அதிகமாக வாய்ப்புள்ளதால் நீங்கள் அமைதியாகவும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டுகள் கட்டாயம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாமல் கருத்து வேறுபாடுகளும் விரிசல்களும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் ஏழாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருப்பதினால் நான்கு சுவற்றுக்குள் நடக்கும், வெளியில் தெரியாது. அந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நீங்கள் மென்மையாகவும் அன்பாகவும் நீங்கள் கட்டாயம் நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடியாக ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனை பார்ப்பதினால் தனவர் குடும்பத்தில் தன வருமானம், மகிழ்ச்சி, இன்ப சுற்றுலா என்று தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு கட்டாயம் அதில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவு. ஆயிரம் தான் இருந்தாலும் ஏழுக்கு விரையாதிபதியான சனி பகவான் பார்ப்பதும் உங்களுடைய விரையாதிபதியான சூரியன் ஏழிலே இருப்பதும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு தல ஒரு சில தொல்லைகள் வருவதற்கும் வாய்ப்புள்ளது என்பது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு எட்டு குடையவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே நாளிலும் பிறகு அவர் உச்சம் பெற்று நாலாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் அங்கே ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு எதிர்பாரா எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்புள்ளது. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோ ரெண்டு ஒன்பது கூடியவராகி எட்டிலே மறைந்து ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தி அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்புகள் இருந்தால் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வரும் என்பதும் தெளிவான உண்மையாகும். அதே நேரத்தில் எட்டாம் வீட்டு அதிபதி எட்டை பார்ப்பதினால் எட்டினுடைய பலம் ஓங்கும். ஆனால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். இரவு வேளையில் பயணங்கள் கட்டாயம் தவிர்ப்பது எல்லா வகையிலும் நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் இருபத்தெட்டாம் தேதி வரை அவர் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்றார், அதாவது எட்டிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் செய்கின்றார். அதனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களோ வீண் விரயங்களோ கட்டாயம் காத்திருக்கிறது. இதனால் ஒரு சில பயணங்கள் ஏற்படும். சிறியவர்களாக இருந்தால் உங்கள் தந்தைக்கு ஏற்படும், பெரியவர்களாக இருந்தால் உங்களுக்கே ஏற்படும். அது உள்ளூர் பிரயாணங்களாக இருக்கலாம், வெளிநாடு பயணங்களாக இருக்கலாம், இரவு பயணங்களாக இருக்கலாம். பலவித பயணங்கள் உண்டு. அதனால் பெருமளவு ஆதாயம் உண்டு. இருந்தாலும் தந்தையிடத்திலும் தந்தை வர்க்கத்தினிடத்திலும் ஏதோ ஒரு ஒரு வகையில் சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வருவதற்கு கூடுதலான வாய்ப்பு உள்ளது. அந்த வீண் விரய செலவுகள் வருவதற்கு இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணம், எட்டுக்குடிய செவ்வாய் பகவான் ஐந்திலே உச்சம் பெற்று நாலாம் பார்வையாக ஒன்பதாம் எட்டு அதிபதியை பார்க்கின்ற காரணத்தினாலும் அது ஒன்பதாம் எட்டுக்கு பன்னெண்டு குடைவர் என்ற சூழ்நிலையால் தந்தையிடத்திலும் தந்தை வர்க்கத்தின் வர்க்கத்தினிடத்திலும் சுபவிரயங்கள் வரலாம். வீண் கசப்புகளோ இல்லை தேவையில்லாத விமர்சனங்களோ வரலாம். நீங்கள் அவசியம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குரு பகவான் பார்வையால் குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கலாம். ஒன்பதுக்கு பன்னெண்டில் இருப்பதினால் தெய்வ யாத்திரை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு புனித யாத்திரையிலும் புனித நதிகளிலும் நீராடக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கலாம். ஆனாலும் இருந்தாலும் தந்தையிடத்திலும் தந்தை உறவுகளிடத்திலும் நீங்கள் கட்டாயம் அமைதியும் அன்பையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் அவர்களிடத்தில் வீண் விரோதமோ அல்லது வீண் விரைய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது என்பதை நீங்கள் கட்டாயம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளுக்காக வீடோ வண்டியோ வாசலோ வாகனங்களோ சொத்துக்களோ வாங்கி தரக்கூடிய பாக்கியங்களும் இதனாலும் ஏற்படும் என்பதும் ஒன்பதாம் எட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் புதனாகின்றார். அவர் ஆறிலே இருக்கின்றார். உடன் விரையாதிபதி சேர்க்கை. ஆனாலும் ராசிக்கு பாதிப்ப பாதிக்கப்பட்ட அளவுக்கு பத்தாம் வீட்டிற்கு அந்த புதன் பாதிக்க மாட்டார். காரணம், ராசிக்குத்தான் அவர் ஆறிலே இருக்கின்றாரே தவிர பத்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்பதில் இருக்கின்றார். அதாவது தான் வீட்டிலிருந்து ஒன்பதில் இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக தொழில்துறையில் அவர் வளர்ச்சியை தருவார். இருந்தாலும் ஆறில் இருக்கின்ற காரணத்தினால் பணிபுரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையில் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ போட்டி போராமை விமர்சனமெல்லாம் கட்டாயம் ஏற்படும். செலவுகளும் ஒன்றுக்கு இரண்டாக ஏற்படும். காரணம், விரையாதிபதி சேர்க்கை என்ற காரணத்தினால்தான்.
தன்னுடைய வீட்டிற்கு ஒன்பதில் இருக்கின்ற காரணத்தினால் தொழில்துறை எந்த வகையிலும் பாதிக்காது, பணியும் எந்த வகையிலும் நிற்காது, அது பாட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். விமர்சனங்கள் நீங்கள் காதில் வாங்காது வாங்காமல் உங்களுடைய நேர் பயணத்தில் நீங்கள் கட்டாயம் சென்று கொண்டு இருக்கலாம். அதற்கு கூடுதலான விசேஷம், குரு பகவான் நாளிலே ஆட்சி பெற்று பத்தாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். விமர்சனங்களோ போட்டி பொறாமைகளுக்கோ நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய குறிக்கோளை நோக்கி உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அடையும் என்பதே தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே மேஷத்தில் இருக்கின்றார். குரு பகவான் பார்வை பதினோராம் வீடு என்பது சந்திரன் வீடு, அது நாள் கிரகம் என்பதால் பதினோராம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஒரு சில பயணங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு ஊர்ஜிதமாகிறது. மூத்த சகோதரர் மூலமாக உங்களுக்கு ஒரு சில சுப விரயங்களும் வீண் விரயங்களும் ஆதாயங்களும் உண்டு. நண்பர்கள் மூலமாக பரிபூர்ணமான ஆதாயமும் ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு என்பது தெளிவான உண்மை. பதினோராம் வீடு வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் ஒரு சில ஆதாயங்களும் தனப்பிராப்திகளும் கட்டாயம் உங்களை தழுவும் என்பது தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் ஆறிலே மறைந்து நேரடியாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் ராசிநாதன் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகின்ற செலவுகள் வீண் விரிய செலவுகள் ஆகாது, எல்லாமே அர்த்தமுள்ள செலவுகளால் தான் ஆகும். ஆனால் வீண் விரிய செலவுகள் வந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் உடன் ராசிநாதன் அங்கு இருப்பதினால் புத்திசாலித்தனத்தால் அதை நீங்கள் தவிர்த்து அர்த்தமான செலவாக நீங்கள் செய்து கொள்வீர்கள் என்பதே உண்மையாகும். பதினாலாம் தேதிக்கு பிறகு அந்த பன்னெண்டு கூடிய சூரியன் ஏழிலே சென்று விடுவார். அப்பொழுது ராசிநாதன் மட்டும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் அத்தனையும் சுப விரயங்களாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். ஆக ஒட்டுமொத்தமாக கன்னிராசிக்கு மார்ச் மாத பலன்கள் ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில சாதனைகளும் ஒரு சில வரவுகளும் செலவுகளும் சேர்ந்தே வரும் என்பது தெளிவாக கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். கன்னிராசிக்கு இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள சிவபெருமான் ஆலயத்துக்கோ அல்லது பெருமாள் ஆலயத்திற்கோ சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் அளவற்ற பலன்களை கட்டாயம் காணலாம். ஒருமுறை திருநெல்வேலியில் தாமிரபரணி அருகில் உள்ள நவ திருப்பதியோ அல்லது நவ கைலாயமோ ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் மகத்தான பலன்கள் உடனடியாக வரலாம். அப்படி போக முடியாத நண்பர்கள் அந்த திருப்படத்தை வீட்டிலே வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் நல்ல பலன்கள் கட்டாயம் உண்டாகும்.